ஹலோ மக்களை, இன்றைக்கி வந்து நம்ம ஒமானை சுற்றி பார்த்துட்டு அப்படியே meen biryani எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். இந்த ஒமானில் இந்த பிளேஸை பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது, அப்படி தானே? ஆனால் இந்த வீடியோ எனக்கு எப்படி கிடச்சி அப்படின்னா, என் தம்பி ஒமான் போனாங்க இன்றைக்கி, அவங்க சென்ட் பண்ண வீடியோ தான் இந்த வீடியோ. அதை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு நீங்களும் சொல்லுங்கள். நம்ம சில கண்ட்ரீஸ்க்கு நம்மளால் போக முடியாது, ஆனால் இந்த மாதிரி வீடியோஸ்லேயாவது பார்த்து சந்தோஷப்பட்டுக்கலாம் இல்லையா? அதனால் தம்பி அனுப்புனாங்க. நானும் அந்த வீடியோவை பார்த்து சூப்பராக இருக்குது அப்படின்னு கமெண்ட் கொடுத்தேன். இப்போ நீங்களும் அதை பார்க்குறீங்க. meen biryani வந்து நிறைய பேருக்கு பிடிக்காது. ஏன்னா எல்லாருக்குமே மட்டன் சிக்கன் வந்து பிடிக்கும். மீனில் வந்து ஸ்மெல் வருமோ அப்படின்னு நினச்சி நம்ம பண்ண மாட்டோம். ஆனால் ஸ்மெல் இல்லாமல் சூப்பராக பண்ணலாம். எப்படின்னு பார்க்கலாமா? நான் வந்து சூரை மீன் வாங்கியிருக்கேன். அதாவது கேரச்சூரை அப்படின்னு சொல்லி கன்னியாகுமரி மாவட்டத்தில் சொல்லுவாங்க. அந்த மீன் முள்ளே இருக்காது, நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் ஃபுல்லாக இருக்கும். அதில் வந்து மஞ்சள் பொடி, 2 ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர், தனியா பொடி, மிளகு, அப்புறமா வந்து கொஞ்சமாக சிக்கன் 65 பவுடர், இது இவ்வளோத்தையும் போட்டு நல்லா பிசைஞ்சு வைங்க. இதில் வந்து நம்ம காஷ்மீரி சில்லி பவுடர் போட்டிருக்கிறதுனால நல்ல கலரு, அதே மாதிரி நல்ல டேஸ்ட்டுமே கிடச்சிது. இப்போது ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிடலாம். அரை மணி நேரம் நல்லா ஊறியாச்சு. இப்போ திரும்ப நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம வந்து மீனை பொரிச்செடுக்க போகிறோம். அதுக்கு கல்லை காய வச்சு அதில் தேவையான அளவு கடலை எண்ணெய் நான் போட்டாச்சு. இப்போ வந்து பக்கத்துலேயே அப்படியே பிரியாணி செய்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய், அதாவது நான் 450 கிராம் அரிசி எடுத்திருந்தேன். அதுக்கு ஒரு 150 அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அதில் தேவையான ஸ்பைசஸ் எல்லாம் போட்டிருந்தேன். இப்போ வந்து எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. மீனை நம்ம பொரிச்சு எடுக்க போகிறோம். இப்போ ஒவ்வொன்றா போட்டுருங்க. ஸ்பைசஸ் வந்து நீங்கள் எவ்வளோ வேணுமோ சேர்த்துக்கலாம். பிரியாணியில் இதில் கொஞ்சம் ஃப்ளேவர் இருக்கிறதுக்காக தான் நம்ம இந்த ஸ்பைசஸ் வந்து ஆட் பண்ண போகிறோம். நீங்கள் நினைக்கலாம் இது மட்டன் பிரியாணி இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் இதுக்கு கண்டிப்பாக நம்ம ஸ்பைசஸ் வந்து ஆட் பண்ணணும். இப்போ எல்லாமே போட்டாச்சு. போட்டுட்டு இதில் 2.5 பெரிய வெங்காயம், அதாவது மீடியம் சைஸில் தான் எடுத்திருந்தேன், அதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். அது கூட 2 பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா ப்ரௌன் கலராக ஆகிற வரைக்கும் நம்ம வதக்கணும். இப்போ தேவையான அளவு உப்பும் போட்டுட்டு நல்லா வதக்க ஆரம்பிச்சிருங்க. ஃப்ளேமை வந்து ஜாஸ்தியாக வச்சுட்டு அது பாட்டுக்கு அங்கே குக் ஆகட்டும். குக் ஆகிடுச்சு அப்படின்னு சொன்னால் நல்லா ப்ரௌன் கலரில் வந்ததுக்கு பிறகு நம்ம அடுத்து என்ன போடலாம் அப்படின்னு பார்க்கலாம். இந்த மீன் பிரியாணியில் வந்து ஸ்மெல் எதுவுமே இருக்காது, நல்லா சூப்பராக இருக்கும். இப்போது ஒரு 75% அளவுக்கு குக் ஆகிருக்கு. அதை வந்து நான் இப்போது வேறு ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சிடுறேன். இதில் இஞ்சி பூண்டு விழுது, அது கூட புதினா கொத்தமல்லி எல்லாமே சேர்த்துருங்க. நான் இஞ்சி பூண்டு போடுற வீடியோ மிஸ் பண்ணிட்டேன், அதனால் நான் அதில் காமிக்கலை. இப்போது நல்லா வதங்கி எண்ணெயில் பிரிஞ்சு வந்ததுக்கு பிறகு வந்து ரெண்டே ரெண்டு தக்காளி மட்டும் போட்டுடலாம்.
அதுவும் நல்லா குக் ஆகி வரட்டும்.
இப்போது இந்த அளவு நல்லா குக் ஆகிடுச்சு. இதில் வந்து நான் 1.5 ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி பவுடர், 1 ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள், மஞ்சள் தூள் கொஞ்சமாக, அடுத்து கரம் மசாலா 1 ஸ்பூன் அவ்வளோவும் எடுத்துருக்கேன். அது எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ வந்து எண்ணெய் பிரியட்டும். பிரிஞ்சதுக்கு பிறகு நம்ம வந்து தண்ணியை ஊற்றணும். ஆனால் அதுக்கு முன்னாடி ஒன்று இருக்குது. நம்ம பொரித்து வச்சுருக்க மீனை வந்து இதில் போட போகிறோம். இப்போது ஒவ்வொரு பீஸாக இதில் வச்சிடலாம். இந்த மீனில் வந்து இந்த மசாலா இறங்கணும். அதே மாதிரி அந்த மசாலாவில் வந்து இந்த மீனோட ஃப்ளேவர் இறங்கணும். அதுக்காக இந்த பொரித்த மீனை வந்து நம்ம இதில் வைக்க போகிறோம். இப்போ எல்லா பீஸையும் அப்படியே வச்சுட்டு கொஞ்சமாக தண்ணி, அதாவது ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி மட்டும் ஊற்றலாம். ஏன் அப்படின்னு சொன்னால் தண்ணி ஊற்றலை அப்படின்னு சொன்னால் சில நேரத்தில் அடி பிடிச்சிட்டாலோ அப்படிங்கிற ஒரு பயத்தில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு 5 நிமிஷம் வந்து நம்ம குக் பண்ணி எடுக்கலாம். குக் பண்ணும்போதே உங்களுக்கு தெரியும் அந்த மசாலா வந்து இந்த மீனில் நல்லா பிடிச்சிருக்கும். அதுக்கு பிறகு வந்து நம்ம அந்த மீன் எல்லாத்தையும் திரும்ப வெளியே எடுத்துடலாம். ஏன் அப்படின்னு சொன்னால் நம்ம இப்போ தண்ணி ஊற்ற போகிறோம். தண்ணியை வந்து ஊற்றும்போது இந்த மீன் உடஞ்சி போயிட்டாலோ அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம வெளியே எடுத்து வைக்க போகிறோம். இப்போ எல்லா மீனையும் வெளியே எடுத்து வச்சாச்சு. வச்சுட்டு 1 கப் அரிசிக்கு 1.5 கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ அது நல்லா கொதிக்கட்டும். கொதித்த பிறகு நம்ம ஊற வச்சுருக்க 400 கிராம், அதாவது 450 கிராம் அளவுக்கு இருந்தது அந்த அரிசி இதில் வந்து போட்டாச்சு. போட்டுட்டு உங்களுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. எப்போவுமே பிரியாணி செய்யும்போது உப்பு தூக்கலாக இருந்தால் தான் பிரியாணிக்கு கரெக்டாக இருக்கும். இப்போது நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ தண்ணியும் அரிசியும் ஒரே லெவலுக்கு வந்தாச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நாம் மீன் இதில் வைக்க போகிறோம். இப்போ எல்லா மீனையும் வைங்க. ஆனால் டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்து நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் எப்படி இருந்து அப்படின்னு சொல்லுங்கள். உங்களுக்கு இது பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வந்து நம்ம அப்படியே மூடி போட்டு வைக்க போகிறோம். எல்லா மீனையும் வச்சுட்டு அதுக்கு மேலே கொஞ்சம் புதினா, கொஞ்சம் கொத்தமல்லி, இது எல்லாத்தையும் அப்படியே போட்டு தூவிட்டு அப்படியே நீங்கள் தம் போடுங்க. நான் வந்து கீழே ஒரு தோசைக்கல் வச்சு அதுக்கு மேலே பிரியாணி வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு பாத்திரம், அதுக்கு மேலே தண்ணி இதை வச்சுருந்தேன். இப்போ வந்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ சூப்பராக இருந்தது பிரியாணி. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.